செத்தொழிந்தான், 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 செத்தொழிந்தான். E V K S Elangovan செத்தொழிந்தான்.
காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினருமான E V K S Elangovan அவர்கள் வந்து இன்றைக்கு இறந்து போயிட்டாரு. அவருடைய இறப்புக்கு வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இரங்கல் செய்தி கொடுத்தாலும் அந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய குறிப்பாக தமிழ் இனத்தை நேசிக்கக்கூடியவர்கள் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவருடைய இறப்பை கொண்டாடணும், மங்கள இசை நாள், ஐயா கருணாநிதி சொல்றார்ல அந்த மாதிரி வந்து இது மங்கள இசை நாள் அப்படின்னு பலர் வந்து இவருடைய இறப்பை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏங்க, யாருடைய இறப்பையாவது நம்ம கொண்டாடுவோமா? யாருடைய இறப்பை நம்ம கொண்டாடக்கூடிய மனநிலை வருமா? அப்போ இவங்களுக்கு வந்திருக்குன்னா என்னங்க தமிழ் மொழியில் பேசக்கூடியவங்க என்னங்க நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, எனக்கு இருக்கு. ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, ஐயாவுடைய ஹிஸ்ட்ரி எப்படி, இந்த வரலாறு வரலாறுன்னு சொல்லுவோம்ல, அவருடைய வரலாறு அப்படி, அதனால தான் இந்த மாதிரி கொண்டாடி கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்குது. சரி, எதனால் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, ஐயாவுடைய வரலாறு அப்படி என்ன மாதிரி இருக்கு, தமிழ் மக்கள், தமிழ் தேசியர்கள், குறிப்பாக Naam tamilar katchi சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அதற்காக தான், தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? ஐயா E V K S Elangovan அவருடைய வரலாறு என்ன, கடந்த காலங்களில் அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு பார்க்கலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஈரோடு இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதற்கு முன்பாக வந்து அங்கே வந்து திருமகன் ஈவேரா என்று சொல்லக்கூடிய இந்த E V K S இளங்கோவனுடைய மகன் தான் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் இறந்து போயிட்டார். இவருக்கு உடனே சீட்டு கொடுக்குறாங்க காங்கிரஸ் கூட்டணி சார்பாக. உடனடியாக இவர் போட்டிட்டு ஜெயி ஜெயிச்சிட்டார்ல, வெற்றியை வாங்கினார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வாங்கினார். ஏன்னா காசு தெரியும் உங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்க அப்படின்னு. செந்தில் பாலாஜி இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணாப்புல. மக்கள் வந்து பட்டியல் அடைச்சி வச்சாங்க. வேற ஒரு இடத்துக்கு கூட்டு போய் சுற்றுலா போல் கூட்டு போயிட்டு முழுக்க முழுக்க மண்டை கழுவுறக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சாங்க. ஈரோடு களத்தில் நின்றா நமக்கு தெரியும், அங்கே Naam tamilar katchi மீது எவ்வளோ அடக்குமுறைகள் ஏவப்பட்டது. கல்லை கொண்டு ஒளிஞ்சுக்கிட்டு சாக்கு சாக்கா கல்லை எடுத்துகிட்டு போயிட்டு மாடியிலேருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு Naam தமிழர் கட்சிக்காரங்க மண்டையை பார்த்து அடிச்சதாக இருக்கட்டும், இந்த மாதிரி கடுமையான சில விடயங்கள்லாம் காரசாரமாக போயிட்டு இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதற்கு மத்தியில் தான் இவங்க அந்த வெற்றியை திமுக கூட்டணி சார்பாக களமிறக்கப்பட்ட இந்த E V K S Elangovan வெற்றியை வாங்கினார். ரைட்டா? அப்படி தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வராரு. அப்போ அன்னைக்கே Naam tamilar katchi சேர்ந்த பல பல முக்கிய நிர்வாகிகள் பேசும்போது நம்ம குறிப்பாக சொல்லணும்னா, இன்றைக்கு கூட நான் பார்த்தேன் அந்த வீடியோவை, Naam tamilar கட்சியினுடைய மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்களாக ஒருவராக அபுபக்கர் அவர்கள் கூட அந்த வீடியோ போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, அந்த மாதிரி E V K S Elangovan அவருக்கு வந்து நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா கூடிய விரைவில் மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அவருடைய வாழ்க்கையில் கடைசி காலத்தில் இருக்காரு, அவருக்கு போய் எங்கே ஓட்டு போறீங்கன்ற மாதிரி சொன்னார். இவர் மட்டும் இல்லை, பலரும் சொன்னாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம மேற்கோள் காட்டி இங்கே பேச வேண்டியிருக்கு. மீண்டும் இடைத்தேர்தல் வரக்கூடிய நிலைமை தான் நீங்கள் மாதிரி நிற்கிதுங்க. அப்போ இப்படி தாங்க இப்படி தாங்க இன்றைக்கி E V K S இளங்கோவன்னா யாரு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில இப்படி தான். ஆனால் இவருடைய கடந்த காலங்களில் அவர் அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டார், இப்படி செஞ்சுட்டார், அத்தனை அதிகாரத்தில் இருந்தார் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதிகாரத்தில் இருப்பதை அவர் வெற்றி பெற்றார். அது வந்து யார் வெற்றி பெற்றாலும் அதிகாரத்துக்கு போக தான் செய்வாங்க, அது வேற. அதிகாரத்தில் போனால் கூட இல்லை அதிகாரத்துக்கு போகாமலே இருந்தால் கூட ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்திருக்கிறான், எப்படி செயல்பட்டிருக்கிறான் அரசியல் காலத்துலங்கிறத நம்ம பார்க்கப்படணும். சரிங்களா? அதானே ஐயா E V K S Elangovan அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்கிறாரு. என்ன கருத்துனா, இலங்கையிலேருந்து ஒரு சின்ன பையன் இறந்துட்டதாக செய்தி வந்துச்சு, அது பிரபாகர மயன் சொன்னாங்க, அந்த செய்தியை கேட்டு மகிழ்ச்சி அடைந்துட்டேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் நான் அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை கொடுத்தவர் தான் ஐயா E V K S Elangovan. இப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலையில் யோசிச்சு பாருங்க, இப்போ இருக்கக்கூடிய நிலையில் எதிரியாக கூட இருக்கட்டுமே, நம்ம ஏற்று வீட்டுக்காரனாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டுமே, எதிரி யாரா வேணா இருக்கட்டும், ஒரு நபருடைய இறப்பை நம்ம எப்படி பார்ப்போம்? கடந்து போயிடுவோம். பகையான பெரிய கோபக்காரனாக இருக்கட்டும், சண்டையாக இருக்கட்டும், ஏதோ இருக்கட்டுமே, அதிகபட்சம் நம்மளுடைய உணர்வு என்னவா இருக்கும்? கடந்து போகிறது, அவ்வளோதானே. ஆனால் பிரபாகரனுடைய மயன் தெரிஞ்சோன்னு சந்தோஷப்பட்டேன், ஒரு சின்ன பச்சை பிள்ளையுடைய ஒரு இறப்பை கூட, அதுவும் நெஞ்சில் குண்டு வாங்கி அந்த விடயத்தை கூட சந்தோஷப்பட்டேன்னு சொன்ன அந்த நபரை எப்படி பார்ப்பது? அந்த நபருடைய மனநிலை எந்த மாதிரி இருக்கும்? அப்படிப்பட்ட நபர் தான் இந்த நபர். புரிகிறதா? தேசிய தலைவர் யாரு? விடுதலை புலிகளை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தீவிரவாத அமைப்பு, விடுதலை புலிகள் தீவிரவாத அமைப்பு. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி ரொம்ப கொச்சையாக, மக்களை வந்து பகடக்காயாக விடுதலை புலிகள் பயன்படுத்தி கொண்டார்கள், மக்களை வந்து வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து அது சும்மா தெருச்சண்டை மாதிரி, அது வந்து போர்லாம் கிடையாது, தெருச்சண்டை மாதிரி. இவங்க விடுதலை புலிகள் தீவிரவாத அமைப்புனா நம்ம நமக்கு கேட்க என்ன தோணும்? காங்கிரஸ் கட்சிக்காரனை பார்த்து என்ன புடுங்கிறதுக்கடா காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது புலிகளுக்கு இராணுவ பயிற்சி கொடுத்தீங்க, கேள்வி வரும்ல. அப்புறம் எதுக்கு கொடுத்தீங்க, எதுக்கு தீவிரவாத அமைப்பு கொடுத்தீங்க நீங்கள், வரும்ல கேள்வி. அப்போ அந்த மாதிரிலாம் கடந்த காலங்களில் ஐயா பேசி வச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் seeman அவர்கள் குறித்து கூட ஒரு கருத்து சொல்லியிருந்திருக்காரு, அதை பலரும் கவனிச்சிருந்திருக்க மாட்டீங்க. நான் எடுத்து வச்சிருக்கேன் அதை. என்னன்னா, தமிழக பகையாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணி வாக்கு கேட்டு வருவாங்க, குறிப்பாக ஐயா கருணாநிதி அவர்கள்லாம் வாக்கு கேட்டு வருவாப்புல, அவங்களுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் வந்து பரப்புரை செய்கிறாரு. அதை வந்து ஒரு பத்திரிகையாளர் E V K S Elangovan கேட்குறாங்க, இந்த மாதிரி seeman சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இதுக்கு என்ன பதில் சொல்லிருக்கணும்? இல்லை இல்லை நாங்கள் வந்து துரோகம்லாம் பண்ணல, இல்லை நாங்கள் வந்து எதிரிலாம் இல்லை, ஈழத்தமிழர்கள் நாங்கள் பாதுகாப்பு அப்படி சொல்லி முட்டு கொடுத்துட்டு போயிருந்தா கூட வேற. அது என்ன சொல்றாரு தெரியுமா? சீமானுங்கிற பேர் நல்ல பேர், இன்றைக்கு கண்ட கண்ட பரதேசிகள்லாம் அந்த பேரை வச்சுட்டு இருக்காங்க, அதுக்காண்டி அவங்களுக்குலாம் வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதாவது கண்ட பரதேசிகள்லாம் சீமான்னு பேர் வச்சிருக்கான், அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நகர்ந்து சென்றவர் தான் இந்த நபர் E V K S Elangovan. அதாவது அன்றைக்குமே நான் seeman அவர்கள் மாண்பாக, அவர் ஏதோ மூத்தவர் சரி ஏதோ சொல்லிட்டு போறாருன்னு மாண்பாக கடந்து போனவர் அண்ணன் seeman. ஏங்க ஒரு கேள்வியை முன்வைத்தால் அதுக்கு பதில் என்ன சொல்லணும்? பரதேசி அப்படின்னா அப்படி பேசவே தெரியாத தரம் கெட்ட நபராக ஒரு நபர் அரசியல் களத்தில் இருந்தார் அப்படின்னா இவர் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம்னு சொல்றேன் நான். ஏன்னா அப்படிதான் பேசியிருக்காரு இவர். டபுள் டபுள் மீட்டிங்ல பேசுறது, ஜெயலலிதா அவர்கள் குறித்து இன்னொரு வார்த்தையை சொல்றது, கொச்சையா பேசுறது, யாரும் இல்லாத அறையில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது. அடுத்து வரேன் ஐயா இளையராஜா, தமிழர்களுடைய அடையாளமாக இசை கடவுளாக நம்ம நினைக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கார் என்றால் இன்றைக்கு ஐயா இளையராஜா அவர்கள் இருக்காங்க. ஐயா இளையராஜா அவர்கள் வந்து அவர்களை என்ன ஒரு குறிப்பிட்டு பேசுறாருன்னா, இதை யாரும் கண்டிக்கவே இல்லைப்பா. திமுக அரசு என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் என்ன பண்ணுது, ஒன்றும் எதுவும் கண்டிக்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. அதான் உண்மை. என்ன சொல்றாருன்னா, ஏதோ இசைஞானியா இசைஞானி தபாலா எடுத்த தபாலா எடுத்து அடிக்க ஆரம்பிச்சவங்களாம் இன்றைக்கு இளைய இசைஞானி இளையராஜா இளையராஜான்னு சொல்லிக்கிறாங்க, இசைஞானின்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தபையில அடிச்சுட்டு இருந்தவங்களாம் நீங்கள் இளையராஜாவா, நீங்கள் இருந்து இசைஞானியா அப்படின்னு இந்த சமூகத்தில் பிறந்தவன் அப்படின்றக்காகவே ஐயா இசைஞானி இளையராஜா அவர்களை கொச்சையாக பேசியவர் இந்த நபர். அதுக்கு இளைய பெயரை பாருங்கள், இளையராஜாவா, இவர் பேர் இளங்கோவன். நம்ம அன்னைக்கு கேட்டாங்க, உங்கள் பேர் இளங்கோவன் தானே, வயசாரு சொல்லி கிளங்கோன் மாற்றிக்கிறீங்களா? அவர் சொல்கிறாரு. கேட்ட நம்ம கூட கேட்டோம், இந்த மாதிரிலாம் கேட்டோம். அப்போ அந்த மாதிரி தமிழர்களுடைய அடையாளமாக யாரெல்லாம் இருக்கீங்களோ ஒட்டுமொத்த அந்த மாதிரி நபர்களை அழைத்து அனைவருமே வந்து இன்றைக்கு கொச்சைப்படுத்துகிற ஒரு லிஸ்ட்டில் பல பேர் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் ஐயா வந்து முதல் லிஸ்ட் முதல்ல நபராக இருப்பார். இப்பெல்லாம் பேசியிருக்காருங்க. ஏங்க என்ன இவர் வயசுக்கேற்ற பேச்சை பேச மாட்டாருங்க. நீங்கள் எடுத்து பாருங்க, இன்னைக்கு E V K S Elangovan சர்ச்சே பேச்சை நினச்சி பாருங்க, அத்தனை பேச்சு வரும். எதுவுமே லாஜிக்காக இருக்காது, எல்லாமே கொச்சை கொச்சையா பச்சை பச்சையா அப்படி பேசக்கூடிய நபர் தான். ஏதோ விபூதம் பெரிய ஆள் மாதிரி இப்படியே நாங்கள் வந்து பெரியாருடைய வம்சத்தில் வந்தவங்க அப்படின்னு இப்படி திமிர் காட்டுவாப்புல. அப்படிப்பட்ட நபர் தான் அவர். அதனால தான் இந்த மாதிரிலாம் இப்படி பேசி அலைஞ்சா அப்போ இவருடைய இறப்பை எப்படி நினைப்பாங்க? பாலச்சந்திரனுங்க, சின்ன பையனுடைய இறப்பை, பச்சிளம் குழந்தையுடைய இறப்பை கூட அந்த நபர் வந்து மகிழ்ச்சி அடைந்தேன்னு சொல்றாருன்னா என்ன மனநிலையில இவர் இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இது இந்த ஸ்டேட்மெண்ட்டை இன்றைக்கு நம்ம சொல்லிட முடியுமா? அதுக்காக தான் இதெல்லாம் எடுத்து போட்டு தான் E V K S Elangovan அவர்கள் அவருடைய இறப்பை நீங்க சொன்னீங்களேங்கய்யா, எப்படி பாலச்சந்திரன் சொன்னோன்னு சந்தோஷப்பட்டேன், ஒரு திறந்து போயிட்டான்னு சொன்னாங்க, சின்ன பையன் சொன்னாங்க, அதுவும் பிரபாகரன் சொன்னாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னு சொன்னீங்களா? அதே விடயத்தை இளங்கோவன் அவர்கள் இறந்து போயிட்டாருன்னு சொன்னோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இன்றைக்கு பலரும் தமிழ் தேசியர்கள் சொல்றேன்னா தமிழ் தேசியர்கள் பலரும் துணிவோடு திராணியோடு எடுத்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு படிக்கு மேலே போயிட்டு வெடி போட்டுட்டு இருக்கான். இந்த மாதிரி E V K S Elangovan வந்து செற்றொழிந்தான் செத்தொழிந்தான் சொல்லி பதிவு போட்டு ஒரு கூட்டம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதுக்கு யார் காரணம் தெரியுமா? ஐயா தான் காரணம். நமக்கு கொள்கை முரண்பாடு இருக்கக்கூடிய எத்தனையோ கட்சிகள் இருக்கு, அது எத்தனையோ பேர் பயணிக்கிறாங்க. எல்லார் மீதும் நம்ம வந்து வன்மத்தை கக்கிறதோ அதெல்லாம் அந்த மாதிரி பண்றது கிடையாது. ஒரு இறப்பை வந்து ஒரு பச்சிளம் குழந்தையுடைய இறப்பை கூட ஒருத்தர் வந்து மகிழ்வா ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்றேன். அப்படி சொல்றாரு அப்படின்னா அதை எப்படி பார்ப்பது? நம்ம நெஞ்சில் குண்டு வாங்கி அந்த அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது நெஞ்சு வலிக்கல, இவருக்கு வலிக்கல, இவருக்கு வலிக்கல. ஏன் வலிக்காது? பச்சை தமிழனாக இருந்தால் வலிக்கும். பச்சை தமிழன் இளையராஜா அவர்களை பச்சையாக திட்டும்போது எங்களுக்கு வலிக்குதுயா, வலிக்குது.
உங்களுக்கு வலிக்காது, திமுக காரங்க வலிக்காது, காங்கிரஸ்காரங்க வலிக்காதுப்பா, எங்களுக்கு வலிக்கும், பேசுவோம் நாங்கள். தமிழ்நாட்டை அடிச்சவெல்லாம் நீங்கள் இளையராஜாவா, நீ விஜய் தானியா இருக்கு? இன்னைக்கு எடுத்து பாருங்க. சாதிய புத்தி, ஆதிக்க புத்தி, திமிர் பேச்சு, மரியாதை இல்லாத பேச்சு பேச்சு அத்தனைக்கும் சொந்தக்காரராக ஐயா E V K S Elangovan அவர்கள் வந்து இருக்காரு. இதான் அவருடைய வரலாறாக இருக்கிறது. மனிதாபிமானம் கொஞ்சம் கூட இருக்காத நபராகவும் ஐயா இருக்காரு. அதனால தான் ஐயா E V K S Elangovan அவர்களை இந்த மாதிரி போட்டு பதிவுகளை போட்டு மகிழ்ச்சியாக இருக்கேன்னு சொல்லி இவருடைய இறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நான் கொண்டாடலை, இப்பெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ நீ என்ன தம்பி செய்ய போறீங்க கேட்குறியா? இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறல்ல, உங்களுக்கு அப்போ தெரியும் என்ன மனதில் இருக்கேன் அப்படின்னு. ம் மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.